வாராகி அன்னையே போற்றி போற்றி, வளம் யாவும் தருபவளே போற்றி போற்றி.
Medavakkam to Mambakkam main road சீதாலப்பாக்கத்தில் அழகுற எழுந்தருளியுள்ள ஸ்ரீ வாராகி பைரவர் சக்தி பீடம் தரிசனம் செய்து வாழ்வில் அனைத்து நலங்களையும் பெற்று மகிழுங்கள். Cell nine one seven six one eight five three one six.
இன்னல்களை தீர்ப்பவளை போற்றி, ஈடில்ல நாயகி போற்றி.
Sri Varahi அம்மனை வணங்கினால் சகல பிரச்சனைகளையும் அவரின் எட்டு திறக்கரங்களால் விலகச் செய்வார். ஸ்ரீ வாராகி அம்மன் தன் அருளால் குழந்தைகளையும் நன்கு படிக்க வைத்து பெரிய பதவியை தந்தருள்வார். திருமண வாழ்க்கை சிறப்பாக அமையும். குழந்தை பாக்கியம் வர வேண்டும் தம்பதியருக்கு மனமகிழ மழலை பாக்கியம் தந்தருள்வார் ஸ்ரீ வாராகி அம்மன். கடன் பிரச்சனைகளில் இருந்து முழு விமோச்சனம் கிடைக்கும் ஸ்ரீ வாராகி அம்மனை சரண் அடையுங்கள். ஸ்ரீ வாராகி அம்மனை வணங்கினால் பிறந்த குடும்பத்தினை அரவணைத்து ஒற்றுமையுடன் வாழ வைப்பார்.
நிலமகளை வாராகி போற்றி, நீலி மனோன்மணி போற்றி.
ஸ்ரீ வாராகி அம்மன் தொழில், வியாபாரம், வேலை ஆகியவற்றில் இருந்து உயர்ந்த நிலைக்கு உயர்த்தி செல்வமும் செல்வாக்கும் மதிப்பும் புகழும் உயர்ந்தோங்கச் செய்வார். இவ்வளவு சக்தி வாய்ந்த ஸ்ரீ வாராகி அம்மனை Chennai Medavakkam to Mambakkam main road சீத்தாலப்பாக்கத்தில் ஸ்ரீ வாராகி பைரவர் சக்தி பீடத்தில் தரிசனம் தருகிறார். வாருங்கள், வந்து வளம் காணுங்கள். Cell nine one seven six one eight five three one six.
Varahi அன்னையே போற்றி போற்றி, வளம் யாவும் தருபவளே போற்றி போற்றி. வாராகி அன்னையே போற்றி போற்றி, வளம் யாவும் தருப.